தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பரிகாரம் என்ற பெயரில் பொருள் விரயம் தவிர சம்மந்தப்பட்டவர்களுக்கு உடனடியாக பயன் பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அப்புறம் பரிகாரம் ஒருத்தர் சொல்லுவா அப்படிங்க, அப்புறம் இது குரு மாறுறா அப்படிங்களாம்மா, குரு மாறுந்தா அப்புறம் நாளைக்கு வந்து கேட்பாங்க, ஏன் நேற்று குரு மாறிடுச்சுங்க, அப்புறம் ஒன்றும் இல்லைங்க அப்படியே தான் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக வந்து கிரகங்கள் பயிற்சியாகி அது மூணு மாதம் ஆகுங்க அது வேலை செய்கிறதுக்கு. உங்களுக்கு பரிகாரங்கள் நீங்கள் கோயிலுக்கு குளங்களுக்கு ஏதாவது ஒன்று தாட்டி விட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரிகாரம் வேலை செய்கிறதுக்கு மூணு மாதம் எடுத்துக்குங்க. பொதுவாக நம்ம வீட்டுக்கு போ ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு குடி போனாவே அந்த வீட்டினுடைய தன்மைகளும் வைப்ரேட்டுகளும் வேலை செய்கிறதுக்கு அதுவும் மூணு மாதம் எடுத்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு மாதங்கள் தான் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நிலையான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அந்த இடத்தினுடைய தன்மைகளும் அந்த இடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளும் கதிர்வீச்சுகளும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகி கிடைக்குங்க. உடனேலாம் எதுவுமே கிடைக்காதுங்க. கிரகங்கள் அப்படின்றது ஸ்லோ மூவிங்கு தாங்க, எல்லாம் மெ மெதுவாக தான் நடக்குங்க, படிப்படியாக தான் மாற்றங்கள் வரும். இதே கிரக பயிற்சி ஆகி பாருங்க, அவங்களுக்கு கெடுதல்னு சொன்னாலுமே ஒரு மூணு மாதத்துக்காண்டியுமே நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க கிரகங்கள்ன்றது ஸ்லோ மூமெண்ட்டு தாங்க. எடுத்ததும் சினிமாவில் வர மாதிரி ஒரே பாட்டெல்லாம் பணக்காரன் ஆக முடியாதுங்க. படிப்படியான மாற்றங்கள் கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உண்டுங்க, பயப்பட வேண்டாங்க. அதே போல் பலனை அனுபவிப்பது அவன் செய்யும் பரிகாரங்களும் அவனுடைய கர்மாக்களும் ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, எல்லாமே கஷ்டப்படுறாங்க அப்படின்றது ஒன்றுங்க. எல்லாமே கஷ்டப்படுறாங்க, நம்ம நல்லா இருக்கிறோன்னு அன்றைக்கி எப்பயாவது ஒன்று நினச்சிருக்கிறீங்களா சொல்லுங்கள்? அது யாரும் நினைக்க மாட்டீங்கல்ல. அது போல தாங்க உங்களுடைய கர்மா அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குதுங்க. அந்த கர்மாவை முடிக்கணுங்க. நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கர்மாக்கள்னு சொல்லுவோம், அது வந்து ஜென்மத்தில் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த கர்மாவை தாட்டி விடணுங்க. அப்போ அந்த கர்மாவுக்கு உண்டான பலன்கள் என்ன? ஒரு ஜோதிடம் பார்க்குறதுல ஐயா என்ன கர்மா இருக்குதுங்க என் ஜாதகத்தில், முன்பிறவில் நான் என்ன பாவம் பண்ணியிருக்கணுங்க, இப்போ ஏங்க இவ்வளோ துரத்திட்டு வருது என்ன? ஸோ அந்த கர்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் ஜோதிஷ்காரங்கிட்ட உங்களுடைய கர்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கர்மாவை கேட்டு தெரிஞ்சு அந்த கர்மாவுக்கு உண்டான காரியங்கள் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அந்த பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் வாழ்கிற நிலைகள் கொடுக்குங்க. கர்மா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துரத்தி துரத்தி அடிக்குங்க. இப்போ கர்மான்றது கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்க, பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு போட்டு கூட தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, தண்டனை ஆடுறாங்க இல்லையா சொல்லுங்கள். இப்போ நல்ல தசா புத்திகள் நல்ல கிரகங்கள் பயணிக்கும் போது உங்களை வந்து ஒரு பிரச்சனைகள் வந்து தாட்டி விடுங்க. கெட்ட தசா புத்தி கெட்ட கிரகங்கள் வரும்போது சிக்கிப்பீங்க. சரி இப்போ சரிங்களா? அப்போன்னா அந்த கெட்ட தசைகள் புத்திகள் வரும்போது அப்போ மாட்டிப்பீங்க. ஸோ அந்த கர்மான்றது உங்களுக்கு ஒரு சுற்று சுற்றி போட்டு வருமே ஒழிய உங்களை விட்டு போட்டெல்லாம் போகாதுங்க. அதனால் மனசாட்சி கட்டுப்பட்டு பிறருக்கு உதவி செஞ்சு பிறர் கஷ்டங்களை போக்கி வாழுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. உங்கள் சந்ததிகளுக்கும் நல்ல பலன்களை வந்து சம்பாரித்து கொடுக்கணுங்க, நல்ல பலன்களை வாங்கி கொடுக்கணுங்க. அது விட்டு போட்டு அப்புறம் நீங்களும் பாவம் பண்ணி போட்டு அப்புறம் அவங்களுக்கும் அதே மாதிரி பாவங்களை கொடுக்காதீங்க. அதாவது பிறருக்கு உதவி செய்யலைன்னா கூட உபத்திரமாக இருக்க வேண்டாங்க.
ஸோ அது உங்களை சுற்றி வருங்க. இப்போ யாரும் பார்க்கலைங்க, நான் செஞ்சு போட்டேனுங்க, நல்லா இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேறங்க. ஒரு காலத்தில் நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். அதுபோல் கர்மா பலன்கள் அப்படின்றது முன் ஜென்ம கர்ம வினைகள் இந்த ஜென்மத்தில் தொடரும். ஸோ மீண்டும் தப்பு பண்ண வேண்டாங்க. இது மறுக்கா ஒரு ஜென்மத்திலும் தொடர்ந்து வருங்க. அதனால் அது உங்கள் சந்ததியர்களுக்கும் பாதிப்புகளை கொடுக்கும். சேமமாக இருக்க முடியாதுங்க. அதனால் கர்மா வந்து கண்டிப்பாக உங்களை தாக்கும் தாக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. என்ன போடுறோமோ அதுதாங்க விளையும், மாறி விளையாதுங்க. நீங்கள் என்ன ஒருத்தனுக்கு காட்டுறீங்களோ நல்லது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேனுங்க. ஒருத்தருக்கு பாவம் பண்ணி போட்டிங்கன்னா சுற்றி போட்டு வருங்க, உங்ககிட்ட வராமலாம் இருக்காதுங்க. கண்டிப்பாக ஒரு காலத்தில் வந்து அது நிற்கும். எங்கேயோ நம்ம மிச்சம் வச்சது இப்போ வந்து என்ன இது பண்ணுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் நீங்கள் பண்ண பாவங்கள் உங்களை சுற்றி போட்டு தாங்க வரும். மனசார ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு செய்கிறதுன்றது வேறங்க. ஒரு தப்பு தண்டா பண்ணுறதே கூட அந்த மாதிரி தாங்க. ஸோ ஆனால் தெரியாமல் ஏமாற்றி போட்டு ஒருத்தரை அபகரித்து அதை கையகப்படுத்தி நம்ம பண்ணுறது கண்டிப்பாக நமக்கும் நம்ம சந்ததியர்களுக்கும் பாதிப்புகள் கொடுக்கும் கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிறருக்கு உதவி செய்யுங்க, ஏழை பாழைகளுக்கு உதவுங்க, பிள்ளைகளுக்கு படிக்க வைங்க, ஏதாவது உங்கள் சத்துக்கு தகுந்தாப்புல படிக்க வைங்க. அப்படிலாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியார் நோட்டு புத்தகம் பேனா பென்சில் ஏதாவது செய்யலாம் இல்லை. ஸோ அது செஞ்சு போடுங்க, வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.